திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே நாற்பத்தி நான்காவது திருப்பதிகம் எண்ணப்பதிகம். இன்றிப்பதிகம் நிறைவுறுகிறது. நான்காவது பாடலிலிருந்து எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். பத்திலேனேனும் பணிந்திலேனேனும் உன் உயர்ந்த பைங்கடல் காண பித்திலேன் எனும். அப்படின்னா மனசுல உன்னை நினைக்கல, பக்தி இல்லை எனக்கு, அப்படி இருந்தாலும் பரவாயில்லன்ற நீ பணிந்திலேன் உன்னை இந்த உடலால மனதால நினைக்கல, அது உடலால தொண்டும் செய்யலை, பணிந்திலேன் உன்னுடைய வழிபாடும் செய்யலை. உன் உயர்ந்த பையன்கள் உன்னுடைய பசுமையான அந்த உயர்ந்த திருவடியை காண பித்து, அது மேலே உயர்ந்த காதல் இருந்துச்சுன்னா அதுவும் இல்லை. அப்படிலாம் இல்லாமல் போனாலும் பிதற்றிலேன் ஏனோ, பிதற்றிலேனாலும் பரவாயில்லை, அப்படியே காதல் மேல் தன்னை மறந்து பெருமானுடைய திருநாமத்தை சொல்லலைனாலும் பிறப்பறுப்பாயம் பெருமானே, இதுக்கெல்லாம் தகுதியே இல்லாத ஒரு நிலையில நான் இருக்கேன். ஆனாலும் எனக்கு ஆசை வந்து உன்னை இணைஞ்சி எப்பயும் இருக்கணும், அதுக்காக பிறப்பு இருக்கணும், அதான். ஆனால் நான் இந்த தவங்களெல்லாம் நான் ஒழுங்கா செய்யலை, ஆனாலும் என்னுடைய பிறப்பறுப்பாய் என் பெருமானே, ஏன்னா நீ கருணை கடல் அல்லவா. முத்து அணையானே மணி அணையானே மாணிக்கமே முத்தே முதல்வனே, எல்லாருக்கும் முன்னோன் தலைவன் நாதன். முறையோ என்று எத்தனையானும் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்து ஆற்றேனே. இவை பொழுது ஒரு சிறிய அளவு நேரம் கூட உன்னை தொடர்ந்து பிடிக்காம உன்னை பிரிஞ்சு நான் வாழவே மாட்டேன். ஆற்றேனமையா அரணேவோ என்று ஆற்றேன், ஒத்துக்கவே மாட்டேன், அப்படி இருக்க மாட்டேன். காணும் அது ஒளிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண் களி கூற, உன்னுடைய திருவடியை காணணும்னு ஆசையை ஒழிச்சிட்டேன். இவ்வளோ பெரிய ஆபத்து. நின் திருப்பாதம் கண்டு கண் களி கூற பேணும் அது ஒளிந்தேன். அந்த வழிபாடு, பேணுதல், உன்னை தாங்குதல், உன் பெருமையை சொல்லி வழிபடுதல், இதையும் விட்டுட்டேன். பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீர், அதை தவற விட்டுட்டேன், பாதுகாக்கலை. பிதற்றும் அது ஒளிந்தேன், பேர் பிதற்றி தன்னை மறந்து உன் நாமத்தை சொல்லக்கூடிய அந்த தன்மையும் எனக்கு இல்லை. பின்னை எம் பெருமானே, அப்புறம் எப்படிதான் நான் உருப்படுது சாமி.
தானுவே அழிந்தேன். அதனால தானுனா சிவலிங்க திருமேனிய தானு, ஏன்னா தூண்னு அர்த்தம். அது என்ன தூண்னா எல்லாத்தையும் உள்ளடக்கிய தூண், எங்கும் தாங்கக்கூடிய தூண். அதனால தானு ஸ்தானு அப்படின்னு நிலையானதுன்னு அர்த்தம். சமஸ்கிருதத்துல ஸ்தானு, அது தமிழ் படுத்தியிருக்காங்க தானு. அப்ப நிலையானது, அதை நான் பிடிக்காது, நான் அழிந்தேன், வீணாயிட்டேன். நின் நினைந்துருகும் தன்மை என் புன்மைகளால் காணுமது ஒளிந்தேன். உன்னை நினைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை ஒன்று இருக்கு, அது என்னுடைய இழித்தன்மையினால உன்னை காணாது ஒளிந்தேன். ஆனால் நல்லா தெரியுது உன்னோட சேர்ந்தா சிறப்படைகிறான்னு, ஆனால் என்னுடைய உள்ள வந்து இழிநிலையிலேயே இருக்கிறதுனால உன்னை சேர முடியாமல் இருக்கு. இனி இனி வரினும் காணவும் நாணுவனே. இப்போ நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்ச மாதிரி என்னை நீ கூட்டிகிட்டு வந்து வச்சுக்க, உன் திருவடியை காட்டினேன், உன் அடியாரை காட்டினேன், உன் திருக்கோயில் காட்டினேன், எல்லாத்தையும் நல்லா கேட்டினேன். நானாக என்ன பண்ணேன், இச்ச வழியில் அது நாய் போகிற மாதிரி போயிட்டேன். இப்போ நீ திரும்பவும் வந்து என்னை ஆட்கொள்ளும் போது நீ ஏன் வந்தாலும் கூட நான் உன்னை பார்க்க வெக்கமாக இருப்பேன், வெக்கப்படுவேன். ஏன்னா நீ உன்னை இவ்வளோலாம் மேலே கொண்டு வந்து வச்சாலும் நான் அதுலேருந்து மேல்நிலைக்கு போகாமல் திரும்ப நான் கீழ்நிலைக்கு போயிட்டேனே. எடுத்த வாந்தியை சாப்பிட்ற நாய் போல, நாய் ஒன்று எடுத்தது, நாய் நரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நாய் தன்மை, எடுத்த வாந்தியை தானே சாப்பிடும். அது போல் என்ன ஆசையை விட்டுற மாதிரி விடுறது, திரும்ப பழையபடி பற்றிக்கிறது, இது வேண்டான்றது அவர் அதுதான் அதுதான் அதுக்காக சொல்கிறார் ஐயா. அதனால் இவ்வளோலாம் ஆசானாக இருந்து கற்றுக் கொடுத்தேன், நான் கடைப்பிடிக்கல, அதனால் ஆசிரியரை பார்த்தோன்னே எனக்கு தானாக வெக்க வந்துடும். அது யார் சொல்கிறத கேட்கலையே. கடைசி பாட்டு ஆறாவது பாட்டோட பதிகம் நிறைவாயிடுது. பத்து பாட்டில் நாலு பாட்டு காணும், கிடைக்கல. பால் திருநீற்றியம் பரமனை, எல்லாருக்கும் மேலானவர். எப்படி இருப்பார்? நல்லா பால் போல விளை விளையன்னு திருநீர் பூசியிருப்பார். பரம் கருணையோடும் எதிர்ந்து, பெரும் கருணையினால சுவாமியே வந்து எதிர்வந்து காட்சி கொடுக்குறார். இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக நாயன்மார்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் எதிர் வந்து காட்சி கொடுத்தார். இப்போ தேடி சென்று காட்சி கொடுப்பது வேறு. ஐயா போய் போய் வாய்மூர்லேருந்து திருஞான சம்பந்த பெருமான் போய் வேதாரண்யம் திருமறைக்காடுலேருந்து திருவாய்மூர் போகிறாங்க இல்லையா, போய். ஆனால் எதிர்காட்சி கொடுத்ததெல்லாம் எங்கன்னு பார்க்கணும். இப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சீர்காழி பதிங்க ஞானசம்பந்த பெருமான் திருவடிப்பட்ட இடம்னு சொல்லிட்டு கோயிலே வலமாக வர்றாரு. நம்முடைய பெருமான் கூத்த பெருமான் அம்மைய அப்படியே எதிர்காட்சி கொடுக்குறார். கூத்தன் வந்து எதிர்காட்சி கொடுக்குறார்.
அப்போ இந்த மாதிரி த தேடி செல்லாமல் சுவாமியே எதிர்வந்து வலிமையை வந்து கொடுக்கறது தான் அந்த எதிர்காட்சி. அதான் எதிர்ந்து தோற்றி தோன்றி மெய்யடியார்க்கு அருள் துறை அளிக்கும் ஜோதியை. யாருக்கு இதெல்லாம் செய்கிறாருன்னா மெய்யடியார்களுக்கு, பொய்யடியார் இல்லை. பொய்யடியார்னா மெய்யடியார்னா என்ன? அடியார் போல எல்லா மேக்கப்பும் இருக்கும், ஆனால் உள்ளே வந்து பொய்யிலேயே நிற்கும். அதான் பொய்யடியார். மெய்யடியார் மெய்யடியார் எந்த விதமான வேஷம் கூட இல்லைனாலும் பரவாயில்லை, ஆனால் உள்ளத்தை அப்பம் மேலே வச்சுருப்பாங்க. அவங்க தான் மெய்யடியார். அருள் துறை அளிக்கும் ஜோதியை அருளிக்கூடிய சோதி குட்சோதியும் நீதி இலேன். அது என்ன ஒழுக்கம்? நீதி, சைவ ஒழுக்கம் எதுவுமே இல்லை. போற்றி என் அமுதே என நினைந்தேத்தி புகழ்ந்து அழைத்து அலறி என் உள்ளே ஆற்றுவனாக உடையவனே என்னை ஆவா என்று அருளாயே. இதுதான் முக்கியமானது. என்ன பண்ணுன்னா சுவாமி விடாம பற்றலான்னா போற்றி, அதான் நூற்றி எட்டு போற்றி, ஆயிரத்தி எட்டு போற்றி, கற்றவர் உண்ணும் கனியை போற்றி படிச்சிங்கன்னா நூற்றி எட்டு போற்றி எண்ணினீங்கன்னா போற்றியெல்லாம் எண்ணுங்க, நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் அது இருக்கும். அதை போற்றி செய்யணும். என் அமுதேயரை நினைந்து தியானிக்கணும். ஏத்தி துதித்தல், பெருமானிடத்தில் திருநாமத்தை சொல்லி துதித்தல். புகழ்ந்து அழைத்து, பெருமானுடைய பெரும்புகழ் எதுன்னா அடியார் பட்ட பெரும்புகழ் தான் பெருமானின் புகழ். அடியாரெல்லாம் எப்படி ஆட்கொண்டாரு அப்படின்றக்கூடிய புகழ்ந்து பெருமானை அழைத்து அலறி ஓன்னு ஓலமிட்டு அழுது. இனிமே நான் அற்றேன் ஐயா, உன்னை விட உன்னை சேராமல் இனிமே இருக்க மாட்டேன்ப்பா. என் உள்ளே ஆற்றுவனாக, அதை ஆற்றுப்படுத்தல். இந்த உள்ளம் வந்து அவரோடு சேர்ந்திருக்கணுங்கிற ஒரு உள்ளத்தை ஒரு நிலையில அதை அப்படியே அதுக்கே பக்குவப்படுத்த வேண்டும். அது செய்துட்டு உடையவனே என்னை என்னை ஆளுடையான் என்னை ஆவா என்றருளாயே. என்னை இதுதான் என்னுடைய ஆசை, இப்படியே ஆற்றணும், இதில் ஆற்றுப்படுத்தல், இதில் ஏனிக்கணும்னு ஆசை. அந்த ஆசையை நீ கட்டாயமாக அருள வேண்டும் என்று இந்த எண்ணங்களை எல்லாம் எம்பெருமானிடத்திலே நிலைத்திருக்க வேண்டும் எப்படி என்பதை சொன்னதுதான் இந்த எண்ணப்பத்து, எண்ணப்பதிகம். திருச்சிற்றம்பலம்.